நாட்டினுடைய பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதனுடைய சபாநாயகரா இப்போ Om bhrilla தேர்வு செஞ்சு ஓகே சொல்லிட்டாங்க எல்லாமே. ஆனா இந்த முறை பாஜகவுக்கு இது ரொம்ப ஈஸியா நடந்துருச்சா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஏன்னா கடந்த தேர்தல்கள்ல பாஜக ஒரு தனி பெரும்பான்மை அவங்க தான் பிடிச்சிருந்தாங்க. சோ அவங்க தான் வந்து எல்லா டிசிஷனும் எல்லாமே எடுக்கிற மாதிரி இருந்தது. சபாநாயகர் இவங்க சொல்ற ஆளுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இந்த முறை தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு பிந்தைய கருத்து கணிப்பு எல்லாமே பாஜக மெஜாரிட்டி இருக்கும், நானூறுன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் முன்னூத்தி எழுபது அப்படின்னு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு பாஜகவினர் ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. பட் தேர்தலுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஆப்போசிட்டா இருந்ததுன்னு பார்க்க முடியுது. ஏன்னா கிட்டத்தட்ட தனிப்பெரும்பான்மை இல்லாம இருநூத்தி நாற்பது இடங்கள், இருநூறு டு இருநூத்தி நாற்பது இடங்கள்னு பாஜக ரொம்பவே சுருங்கிருச்சு. சோ அப்படி இருக்கும் பொழுது மக்களவை தேர்தலினுடைய சபாநாயகர் போஸ்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் போஸ்ட் தான் அது. சோ மொத்த மக்களவையோட அதிகாரம் அவர்கிட்ட தான் இருக்கும், அவர் சொல்றதா நடக்கும் அப்படிங்கிறது. இதுக்கு மாதிரி நம்ம கடந்த காலங்களே பார்த்திருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய Om bhrilla அவர்களுமே கடந்த முறை இரண்டு முறையா வந்து சபாநாயகரா இருந்திருக்கிறாரு. சோ அவருடைய தலைமையிலான மக்களவை அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். ஆஹ் எதிர்கட்சியினரை பேசவே விடாம வெளியே அனுப்புறதா இருக்கட்டும், ஆஹ் உடனே உடனே சஸ்பெண்ட் பண்றது, இவங்களுடைய ஆளுங்கட்சி பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களை எப்படி ஸ்கிப் பண்றது, அந்த மாதிரி ஆஹ் பாஜகவுக்கு ஆதரவாக முழுக்க முழுக்க Om bhrilla அவர்கள் செயல்பட்டதாக தான் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இருந்திருக்கு. ஏன்னா மஹுவா மொய்த்ரா வழக்குல கூட நம்ம பார்த்திருப்போம், அவங்கள வந்து பணம் வாங்கினாங்க அப்படின்னா அதிரடியா சஸ்பெண்ட்லாம் பண்ணாங்க. இப்ப மறுபடியும் அவங்க கம்பேக் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட். சோ இதை எப்படியாவது தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட ஃபுல் மோட்டிவாவே இருந்தது. சோ அதற்கான வேலைகளை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மத்தியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டு பேரோட சப்போர்ட்ல தான் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி. நிதிஷினுடைய பிஜு ஜனதா தலைமை அப்படிங்கிறது மறுபடியும் கொஸ்டின் மார்க் ஆயிரும். சோ இந்த சபாநாயகர் பதவியை இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி எப்படியாவது நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கறதுதான் இவங்க ரெண்டு பேரும் மோட்டிவா இருந்ததாக சொல்லப்படுது, ஆஹ் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும். ஆனா இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்டை கொடுக்க கூடாது அப்படிங்கறதுல பாஜகவுமே ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. துணை சபாநாயகருமே நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே துணை சபாநாயகர் அப்படிங்கிற போஸ்ட் காலியாவே வச்சிருந்தாங்க பாஜக. சோ தொடர்ந்து சபாநாயகருக்கு வந்து இவர் தான் அப்படின்றதுதான் இன்னும் நான் ரெண்டு மூணு பேரை கூட யோசிச்சு வச்சிருந்ததா சொல்லப்படுது. ஆந்திராவினுடைய பாஜக மாநில தலைவர், அதுக்கப்புறம் தற்காலிக சபாநாயகராக இருந்த மக்தப் அவருடைய பேரு, அதுக்கு பிறகு இதுக்கு முன்னாடி ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸான Om bhrilla. சோ பாஜகவோட சைடு இவருடைய இவரை சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் எதிர்கட்சியினர் இந்தியா கூட்டணி தரப்புல வந்து K Suresh அவரையுமே வந்து நாங்க தான் சபாநாயகர் அப்படின்ற மாதிரி congress இந்தியா கூட்டணியுமே முடிவு பண்ணியிருந்தாங்க.
சோ இப்ப நம்ம அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் ஏன் வந்து இத முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி சபாநாயகர் போஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு அப்படிங்கும்போது அதை நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதுல காங்கிரஸ் எவ்வளவு தீவிரமா இருந்தாங்க?
காங்கிரஸ் நம்ம பார்த்துட்டோம்னா இது வந்து இந்த ப்ரோடாம் ஸ்பீக்கரை எலெக்ட் பண்றதுல இருந்தே காங்கிரஸ் வந்து வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எந்த ஒரு சின்ன கேப்லயுமே எங்களோட உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ரொம்ப உறுதியாவே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ப்ரோடாம் ஸ்பீக்கரை வந்து செலக்ட் பண்ணும்போது மக்களவையில இருக்கிறதுலே யாரு வந்து அதிக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள மூத்த எம்பி யாரு அப்படிங்கறத வச்சு தான் அந்த ப்ரையாரிட்டியில தான் வந்து இந்த ப்ரோடாம் ஸ்பீக்கரை சூஸ் பண்றாங்க. அதே மாதிரி ப்ரோடாம் ஸ்பீக்கரோட பதவி காலமே ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ தான் அவங்க இருக்க போறாங்க. அந்த புது அரசு எடுத்து புதுசா ஒரு ஸ்பீக்கர் வர வரதான். அதுல அந்த ப்ரையாரிட்டி படி பார்க்கும்போது K Suresh அவர்களுக்கு தான் எட்டு முறை வந்து அவர் எம்பியா இருந்திருக்காரு. அப்படிங்கும் போது அவருக்கு தான் அதை நீங்க கொடுத்துருக்கணும். ஆனா நீங்க வந்து மஹ்தப் அவருக்கு கொடுத்துருக்கீங்க, அவர் ஏழு முறை தான் இருந்திருக்காரு. அதுலயும் குறிப்பா K Suresh வந்து ஒரு தலித் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். சோ நீங்க அவரை திட்டமிட்டே வந்து ஒதுக்கிட்டீங்க, அவருக்கான உரிமையை நீங்க கொடுக்கல அப்படின்னு காங்கிரஸ் வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ அங்க இருந்தே தங்களோட உரிமையை வந்து எந்த விதத்துலயும் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இந்த தடவை ரொம்ப பவர்ஃபுல்லான எதிர்கட்சியா வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்துருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது அங்கிருந்தே அவங்களுக்கு அந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு. சோ தொடர்ந்து அதுக்கப்புறமா என்ன ஒண்ணுன்னா அவங்க டெபுட்டி ஸ்பீக்கர் மக்களவை துணை சபாநாயகர் வந்து மரபுப்படி அது வந்து எதிர்கட்சிக்கு தான் கொடுக்கறது ஒரு பழக்கமா இருந்திருக்கு. சோ நீங்க மரபுப்படி அது வந்து எதிர்கட்சிக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுகவோட கூட்டணியில இல்லாட்டியும் கூட தம்பிதுரை அவர்களுக்கு தான் வந்து துணை சபாநாயகர் பதவியை பாஜக அரசாங்கம் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்போ பாஜக வந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிருந்தாங்க. சோ அவங்க வந்து எதிர்கட்சிகளுக்கு அந்த மாதிரி ஒரு டெபுட்டி ஸ்பீக்கர் கொடுக்கல. இன்ஃபேக்ட் அந்த பதவி காலியாவே இருந்தது. அப்படி இருக்கும்போது மரபுப்படி நாங்க இந்த தடவை ஒரு இருநூத்தி முப்பது பேர்கிட்ட எதிர்கட்சியா எதிர்கட்சியில இருக்காங்க. சோ நீங்க எங்களுக்கு அதை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுவும் ஒரு நியாயமான கோரிக்கையா தான் பார்க்கப்படுது. இது சம்பந்தமா நிறைய பேச்சுவார்த்தையும் நடந்ததா சொல்றாங்க. குறிப்பா ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து மல்லிகார்ஜுன கார்கே கிட்ட பேசினதா வந்து நீங்க எங்களுக்கு ஒரு மனதா ஓம் பிர்லா அவர்களை வந்து நம்ம சபாநாயகரா தேர்ந்தெடுக்கிறதா மரபு. ஒரு சபாநாயகர் அப்படிங்கிறவரு எந்த கட்சிக்கும் வந்து சாதகம் இல்லாம பொதுவா செயல்படக்கூடியவர். சோ நம்ம ஒரு மனதா தேர்ந்தெடுக்கலாம், நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டதாகவும் அதுக்கு நாங்க அந்த மரபை வந்து ஒத்துக்கிறோம், அதே மாதிரி அதே மரபுப்படி நீங்க எங்களுக்கு டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்டிங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே வந்து கேட்டிருக்காரு. ஆனா அதை பத்தி நம்ம ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எந்த ஒரு உறுதியுமே கொடுக்காததுனால காங்கிரஸ் தரப்புல இருந்து டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. சோ அப்படி டிசப்பாயிண்ட் ஆனதுனால நீங்க எங்களுக்கு அந்த அஷூரன்ஸ் கொடுக்கணும், டெபியூட்டி ஸ்பீக்கர் எதிர்கட்சிக்கு ஒதுக்குறோம்னு அஷூரன்ஸ் கொடுங்க, கொடுக்கலைன்னா நாங்க கண்டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் இந்தியாவோட வரலாற்றுல ஒரு முறை கூட இந்த சபாநாயகர் தேர்தல் அப்படிங்கிறது மக்களவையில நடந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் அவங்களோட உரிமையை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டோம், நீங்க எங்களுக்கு உறுதியா வந்து இந்த டெபுட்டி ஸ்பீக்கர் தருவேன்னு சொல்லல, சோ நாங்க கண்டெஸ்ட் பண்ணதான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வேட்பு மனுவும் தாக்கல் பண்ணிட்டாங்க. சோ எந்த ஒரு டைம்லயும் இவங்க வந்து வாபஸ் வாங்கிருவாங்களா, அதுக்கப்புறம் ஏதாவது பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த டைம்ல அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. நாங்க கண்டெஸ்ட் பண்ணுவோம்னா பண்ணுவோம் அந்த மாதிரி ரொம்ப சாலிடா வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சபாநாயகர் டெபுட்டி ஸ்பீக்கர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு போஸ்டிங்க்கு ரொம்ப பவர்ஃபுல்லான போஸ்டிங்கும் கிடையாது. ஏன்னா ஸ்பீக்கர் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. ஸ்பீக்கரோட பவர்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மக்களவையோட தலைவரே அவர் தான். அவர் தான் நிகழ்ச்சி நிரலை வந்து செட் பண்றதுல இருந்து எந்த தீர்மானம் கொண்டு வரணும், எந்த தீர்மானத்தை கொண்டு வரக்கூடாது, எதை வந்து பண மசோதாவா கன்சிடர் பண்ணணும் மாதிரியான நிறைய ஒரு பவர்ஃபுல்லான பர்சன்னா அது ஸ்பீக்கர் தான். அப்புறம் நீ அவரோட டெசிஷன்ல நம்மள சுப்ரீம் கோர்ட்ஸ் கூட தலையிட முடியாது அப்படின்னு பாக்குறோம். ஸோ இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு போஸ்டிங் தான் ஸ்பீக்கர். அது எப்படியும் மெஜாரிட்டி படி அது வந்து என்டிஏ அலைன்ஸ்க்கு தான் போய் சேரும். bjp யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்க அப்படின்னு காங்கிரஸுக்கும் தெரியும். ஆனாலும் கூட எங்களோட உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக இந்த இதை கண்டெஸ்ட் பண்ண வச்சாங்க. K Suresh அவர்களை வந்து கண்டெஸ்ட் பண்ண வச்சாங்க.
காங்கிரஸுக்கு வந்து இன்னொரு ஒரு ஐடியாவுமே இருந்ததா சொல்லப்படுது. ஏன்னா அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி சபாநாயகர் போஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதை எந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா ரொம்ப அதிகாரமா பாஜக கடந்த சில ஆண்டுகள்ல எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே பார்த்தோம். சோ காங்கிரஸ் தரப்புல இந்தியா கூட்டணி தரப்புல ஒரு சின்ன மூவ் சின்னதா கொளுத்தி போறாங்கன்னு கூட அந்த மாதிரி வச்சுக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வரலனாலும் இப்படி பேசப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வெளிவந்தது. ஆஹ் இப்ப நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு பேர் தான் main pillar, Nitish and Chandrababu Naidu. So Telugu Desam கட்சி தரப்புல இருந்து யாராவது ஒருத்தரை சபாநாயகர் வேட்பாளரா முன்மொழிந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு தரத்தை பத்தி நாங்க கன்சிடர் பண்றோம் அப்படின்னு இந்தியா கூட்டணியினர் சொன்னதா சில தகவல்கள் வெளிவந்தது. ஏன்னா இவங்க இப்படி சொல்றாங்க அப்படிங்கும்போது தெலுங்கு தேசம் கட்சியினர் கண்டிப்பா அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுப்பாங்க. இவங்க நமக்கு ஆதரவு தராங்க அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணலாம் போலயே அப்படின்னு ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் சொல்றதுதான், ஏன்னா இவங்க இல்லாம மோடி எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனால சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே கேட்டதாக சொல்லப்படுது. சபாநாயகர் போஸ்டிங் எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. ஆனா அதை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல பாஜக ரொம்பவே தெளிவா இருந்தாங்க. சோ நீங்க சொன்ன மாதிரி எப்படி அவங்களுடைய உரிமையை விட்டுக்க கூடாதுன்னு காங்கிரஸ் இது பண்ணாங்களோ அதே மாதிரி அரசியல்ல அவங்களோட இந்த ஒரு பிளேவுமே ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் டெபாசிட் இழந்த வரலாறு இருக்கு. இப்போ மறுபடியும் காங்கிரஸ் வந்து கம்பேக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. சோ அந்த அடிப்படையில சமீப காலமா காங்கிரஸ் குறிப்பா அந்த தேர்தல் வெற்றி, தேர்தலுக்கு முன்னாடி நடந்த ஒர்க்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது Congress is on right way அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் அதை தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடியதாகவும் இருக்கு.
நீங்க தெலுங்கு தேசம் கட்சியை பத்தி சொல்லும் போது இந்த எலெக்ஷன்ல இன்னொரு சுவாரஸ்யமானது கூட நடந்திருக்கு. அது என்னன்னா, தெலுங்குல வந்து ஆந்திரால வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தான் வந்து இவ்வளவு நாள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள பீட் பண்ணிட்டு தெலுங்கு தேசம் கட்சி chandrababu naidu அவர்கள் ஆட்சி அமைச்சிருக்காரு. ஆனா இந்த ஸ்பீக்கர் எலெக்ஷன்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து நாங்க என்டிஏக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த ஸ்பீக்கர் எலெக்ஷன்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்டிஏலயும் இல்ல, இந்தியா அலையன்ஸ்லயும் இல்ல. ஸோ காமனான ஒரு எதிர்கட்சியா இருக்காங்க. அவங்களுக்கு நாலு எம்பிஸும் இருக்காங்க. ஸோ அந்த நாலு எம்பிஸுமே Om Birla அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வந்து வெளியே வந்திருந்தது. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா chandrababu naidu அவர்கள் என்டிஏ அலையன்ஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு நபரா இப்ப இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது மாநிலத்துல அவங்களுக்கு பிரதான எதிர்கட்சியா இருக்கிற ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து சென்ட்ரல்ல அப்படின்னு வரும்போது வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மம்தா பானர்ஜி அவர்களும் வந்து K Suresh ஐ வந்து நீங்க வந்து எங்களை கேட்காம நாமினேட் பண்ணிட்டீங்க, எங்களோட டிஸ்கஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சதா ஃபர்ஸ்ட் பேசப்பட்டது. ஆனாலும் கூட இந்த எலெக்ஷனுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க சப்போர்ட் பண்றோம், K Suresh அவர்களுக்கு தான் எங்களோட வாக்குகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ இந்த எலெக்ஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது narendra modi அவர்கள் வந்து இவங்களோட ஓம் பிர்லா அவர்களோட பேரை வந்து அந்த மோஷனை பாஸ் பண்றாங்க. அவரை தொடர்ந்து ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட அவங்களோட கூட்டணியில இருக்கிற மத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து அதை முன்மொழிகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது இந்த சைடு அரவிந்த் ஸ்வாந்த் அவர்கள் வந்து K Suresh அவர்களோட பெயரை முன்மொழிகிறாரு. இதை தொடர்ந்து அவங்களோட கூட்டணியில இருக்கிற நிறைய தலைவர்கள் வந்து கனு கனிமொழி கருணாநிதி, அப்புறமா சுப்ரியா சோலே உள்ளிட்ட நிறைய பேர் வந்து முன்மொழிகிறாங்க. இப்படி அந்த மோஷன்ஸ் எல்லாம் நடக்கும்போது இதுல இன்னொரு விஷயம் ரொம்ப பார்க்கப்பட்டது என்னன்னா, வா குரல் வாக்கெடுப்புலயே இந்த எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருமா, அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் வந்து எங்களுக்கு வாக்கு நீங்க வந்து பிரைவேட்டா வாக்கு எடுக்கணும், அந்த வாக்குச்சீட்டு முறையில வாக்கு எடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்க போறாங்களா அப்படிங்கறதையும் எல்லாரும் கவனிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து ரொம்ப அக்ரெசிவா எங்களோட உரிமை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது குரல் வாக்கெடுப்பை வந்து அவங்க ஒத்துப்பாங்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப கம்மி, ஒரு ஐம்பது எம்பிஸ் வரைக்கும் தான் கம்மியா இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு கூட்ட கட்சியிலயுமே இல்லாத, அதாவது ரெண்டு கூட்டணியிலுமே இல்லாம பொதுவா இருக்கிற நபர்கள்லாம் யாருக்கு ஆதரவு அளிக்க போறாங்க அப்படிங்கிற அந்த கவுண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிரும்ல நம்ம வாக்குச்சீட்டு மூலமா வாக்கெடுப்பு எடுத்தோம்னா. சோ எப்படி வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்த சூழ்நிலையில சபா சட்டமன்ற சாரி மக்களவையில வந்து குரல் வாக்கெடுப்பு தான் நடத்தப்பட்டுச்சு. குரல் வாக்கெடுப்பு நடத்தி ஓம் பிர்லா அவர்கள் தான் வந்து ஸ்பீக்கரா கண்டினியூ பண்ண போறாரு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிட்டாங்க. ஓம் பிர்லா அவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து போ போன டேர்ம்லயே, அதாவது பதினேழாவது மக்களவை இருக்கும் போதும் அவர் தான் வந்து ஸ்பீக்கரா இருந்தாரு. அதை தொடர்ந்து பதினெட்டாவது மக்களவைக்கும் அவர் ஸ்பீக்கரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த ரெண்டு தடவை தொடர்ந்து வருது இந்த கான்சிக்யூட்டிவ் டேர்ம் சர்வ் பண்றது இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்பது அந்த டைம்லயும் இருந்திருக்காங்க. சோ அந்த டைம்ல வந்து இருந்த மாதிரி இந்த தடவையும் வந்து இந்த கான்சிக்யூட்டிவ் டைம்ல ஒரு ஸ்பீக்கர் சர்வ் பண்றது அப்படிங்கிறது திரும்பவும் வந்திருக்கு. சோ ஓம் பிர்லா அவர்கள் முன்னாடியே ரொம்ப ஆளும் கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்றாரு, எதிர்கட்சிகளுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்கறது இல்ல அப்படின்னு அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு இருந்தது. ஆனாலும் கூட அவரு சர்வ் பண்ண அந்த பதினேழாவது மக்களவை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது பிஜேபி தான் மெஜாரிட்டி. சோ அப்போ அவரால் ரொம்ப ஈஸியா அந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் பண்ண முடிஞ்சது. ஆனா இப்போ வந்து நமக்கு அப்படி இல்லை. இந்த எலெக்ஷன்ல வந்து எதிர்கட்சிகள் ரொம்ப பலம் வாய்ந்த எதிர்கட்சியா வந்து அமைச்சிருக்காங்க. Rahul gandhi இருக்காங்க, அதே மாதிரி மஹுவா மொய்த்ராவா இருக்கட்டும், இல்ல கனிமொழியா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் ரொம்ப அக்ரெசிவா ஆளும் கட்சியை எதிர்த்து கேட்கறவங்க.
பேச.
அதுலயும் குறிப்பா இப்போ பிரியங்கா காந்தி வர கண்டெஸ்ட் பண்ண போறாங்க. அவங்க செலக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. சோ அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி அக்ரெசிவா வந்து இதுல க பேச போறாங்க, அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. சோ இது இது எல்லாத்தையும் தாண்டி ஓம் பிர்லா அவர்கள் எப்படி வந்து இந்த முறையும் இந்த டேர்மை சர்வ் பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.